ஃபேன்ஸ் மற்றும் வாட்டர் ஹீட்டர்களின் அரசன் SK எலக்ட்ரிகல்ஸின் special offer. Fan brands Crompton, Havells, Usha, Orient, Almonard, Atomberg, Super Fans, Remi, Polar, V-Guard and Pole Star மற்றும் water heater brands Venus, V-Guard, Racold, AO Smith, Havells உள்ளிட்ட முன்னணி பிராண்ட்கள் கிடைக்கும். கிராம்ப்டன் ஹை ஸ்பீட் ஃபேன் ரூபாய் 1450 மட்டும். இவைதான் SK electrical super cool offer. Showroom locations: NSC Bose road, Govindappa street corner, Parrys, Anna சாலை, ஸ்பென்சர் பிளாசா அருகில் mega showroom, Adyar telephone exchange அருகில், டி நகரில் உள்ளன. ஆஃபர் உள்ளவரை மட்டும். SK electricals, quality and trust since years.
Narendra Modiji அவர்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு மாபெரும் பொதுக்கூட்டமானது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும், மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும், மரியாதைக்குரிய ஐயா திரு GK Vasan உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளினுடைய அனைத்து கட்சிகளும் இணைந்து ஒரு பிரம்மாண்டமான தேர்தல் பொதுக்கூட்டத்தில் இன்றைக்கு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். இந்த கூட்டம் தமிழக அரசியலில் இதுக்கு முன்னால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் கூட நடத்தாத அளவுக்கான ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை இங்கு நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நடத்த இருக்கிறது. மக்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ மணி 10:30 தான் ஆகுது. எவ்வளோ வேகமாக மக்கள் அதிகளவில் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்பாடுகள் எவ்வளோ பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கிறோம். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை துவங்கி வைப்பது, அதுவும் சென்னைக்கு பக்கத்தில் அருகாமையில் துவங்கி வைப்பது, நம்ம தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற இந்த கூட்டம் ஒரு மாபெரும் கூட்டம். இந்த கூட்டம் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற கூட்டம். திமுகவில் பார்க்குற மக்கள் இன்றைக்கு திமுக அரசாங்கத்தின் மேலே மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். எங்கே பார்த்தாலும் ஊழல், குடும்ப ஆட்சி, கட்ட பஞ்சாயத்து, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படி அனைத்து பகுதிகள் அனைத்து தரப்பு மக்களும் கூட திமுக அரசாங்கத்தின் மேலே ஒரு மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறது தான் இன்றைக்கு இந்த கூட்டத்துக்கு மக்கள் கொடுத்துக்கின்ற ஆதரவை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரம்மாண்டமான கூட்டத்திற்கு தமிழக மக்கள் சார்பில், தமிழ்நாட்டின் சார்பில் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை வருக வருக என அன்போடு அவரை வரவேற்கின்றோம்.
சார், ஊழல் நிறைந்த திமுக ஆட்சிக்கு விடைவிடை கொடுக்கிற நேரம் வந்துருச்சுன்னு பிரைம் மினிஸ்டர் ஒரு எக்ஸ்தலத்தில் போட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வர முன்னாடியே அந்த பதிவை போட்டிருக்காரு.
அதான் நான் சொன்னேன்ல, திமுக வீட்டுக்கு செல்லுகின்ற இந்த கூட்டம், இந்த கூட்டம் வந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற கூட்டம். திமுகவை அரசியலிருந்து, இந்த ஆட்சியிலிருந்து, ஆட்சியிலிருந்து வெளியேற்றுகின்ற இந்த கூட்டம் தான் இந்த கூட்டம் ஒரு தொடக்கமாக இருக்கும்.
இந்த கூட்டத்துல தேர்தல் வாக்குறுதி உள்ளிட்ட முக்கிய அறிவிப்புகள் ஏதாவது வெளியாக வாய்ப்பு இருக்கு?
ஆனால் இது ஒரு பிரச்சார மிகப்பெரிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் என்ன பேசுவார் என்று நம்ம பொறுத்திருந்து, உங்களை மாதிரி நானும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசுவோம். அது வந்து பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டம் தமிழக வளர்ச்சிக்கான பொதுக்கூட்டம், தமிழக மக்களினுடைய நலனுக்கான பொதுக்கூட்டம். தமிழகத்தில் வந்து இந்த கடந்த 5 ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய வளர்ச்சி பின்னோக்கி சென்றிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய மேம்பாடானது பின்னோக்கி சென்றிருக்கிறது. அதையெல்லாம் மீட்டெடுப்பதற்கு, தமிழ்நாட்டினுடைய பெருமையை மீட்டெடுப்பதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அவசியம் என்று மக்கள் உணர்ந்து கொண்டிருக்காங்க.
சார், இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் தான் இறுதி NDA கூட்டணியா இல்ல பிற கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். வர வர இன்னும் தேர்தல் நிறைய நாள் இருக்குல்ல.
பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்புகள் இருக்கா?